அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடியருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பராபரத்தை தன்னுடைய தாயாகவும் தந்தையாகவும் துணைவனாகவும் நண்பனாகவும் இப்படி பலவிதமாகவும் பாவித்து வள்ளல் பெருமகனார் தன்னுடைய அனுபவங்களை இங்கே பாடுகிறார். தனக்கு கிடைத்த அரிய பெரிய அனுபவங்களை பற்றியெல்லாம் புகழ்ந்தும் சொல்கிறார். இவற்றையெல்லாம் அடைவதற்கான வழி எது என்பதை பற்றியும் கூட இந்த அகவற்பாவிலே தொடர்ந்து சொல்லியும் வருகிறார். எங்குரு தீமையும் என்னைத் தொடரா வகை கங்குலும் பகலும் மெய் காவல் செய் துணையே. தனக்கு பராபரம் மிகப்பெரிய துணையாக இருந்தது என்று குறிப்பிடுகிறார். எப்படிப்பட்ட தீமையோ துன்பமோ என்னை தொட்டுவிடாதபடியாக இரவும் பகலும் என்னை ஒரு மெய்க்காப்பாளன் போல காத்திருந்து காப்பாற்றிய பராபரத்தை போற்றுகிறேன் என்று குறிப்பிடுகிறார். பராபரத்தை சரியாக புரிந்து கொண்டுவிட்ட வள்ளல் பெருமகனார் பராபரத்தை தன்னுடைய மெய்க்காப்பாளனாகவும் இருப்பதாக சொல்லுகிறார். தனக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான தீங்குகளையும் பராபரம் களைந்து தன்னை முழுமையான பாதுகாப்பு வளையத்திற்குள்ளே வைத்திருந்ததாக வள்ளல் பெருமகனார் பெருமைப்பட இங்கே சொல்லுகிறார். வேண்டிய வேண்டிய விருப்பெல்லாம் எனக்கே ஈண்டிருந்து அருள்புரி என்னுயிர் துணையே. எனக்கு பலவிதமான ஆசைகள் விருப்பங்கள் ஏற்பட்டன. என்னுடைய எல்லா விருப்பங்களையும் இங்கே எனக்கு அருள் புரிந்து என்னுடைய ஆசைகளை எல்லாம் பராபரம் நிறைவேற்றி கொடுத்தது. அந்த அன்பை எவ்வாறு போற்றுவேன் என்று வியந்து பாடுகிறார். இகத்தினும் பரத்தினும் எனக்கு இடர் சாராது அகத்தினும் புறத்தினும் அமர்ந்தமை துணையே. இகம் பரம், இப்பிறப்பு மறுபிறப்பு அல்லது முற்பிறப்பு இப்பிறப்பு என்று சொல்லப்பட்ட இந்த நிலைகளிலே எல்லாம் எனக்கு எந்த விதமான துன்பமும் வந்துவிடாதபடியாக எனக்கு உள்ளே இருந்தும் எனக்கு வெளியே இருந்தும் என்னை ஒரு பெரிய மெய்த்துணையாக இருந்து பராபரம் காப்பாற்றியது என்று குறிப்பிடுகிறார். முந்தைய பிறவியிலே நான் எப்படி வாழ்ந்திருந்தேன் என்பது எனக்கு தெரியாது. ஆனாலும் கூட அந்த பிறவியிலேயும் பராபரம் என்னை காத்தது. நான் இப்போது எடுத்திருக்கக்கூடிய இந்த பிறவியிலும் பராபரம் என்னை காப்பாற்றிக் கொண்டே இருக்கிறது. அதுவும் எப்படி எனக்குள்ளே இருந்து ஆன்மாவாகவும் எனக்கு வெளியிலே இருந்து பரமான்மாவாகவும் இருந்து பராபரம் என்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. எனக்கு ஒரு மிகச்சிறந்த மெய்த்துணையாக இருந்து பராபரம் என்னை காப்பாற்றி வருகிறது. அந்த அன்பை நான் எவ்வாறு போற்றுவேன் என்று வியக்கிறார்.
அயர்வர எனக்கே அருள் துணையாகி என் உயிரினும் சிறந்த உரிமை என் நட்பே. இப்போது பராபரத்தை தன்னுடைய நண்பன் என்பதாக பொருத்தி பேசுகிறார். எனக்கு எப்போதெல்லாம் சோர்வு வருகிறதோ அப்போதெல்லாம் எனக்கு துணையாக இருந்து என்னை மேலும் ஊக்கப்படுத்தியும் உற்சாகப்படுத்தியும் என்னுடைய உயிரை நான் பெரிதாக மாற்றிக்கொள்வதற்கு எனக்கு உதவியாக இருந்த என் நண்பா பராபரமே என்று வியக்கிறார். ஒரு உண்மையான தோழனின் தன்மை என்ன என்று பார்த்தால், நண்பன் முகம் வாடியிருப்பதைக் கண்டு, தோழா உனக்கு என்ன வருத்தம் வந்தது என்று கேட்டு அந்த தோழனுடைய துன்பங்களையெல்லாம் தீர்க்கும் விதமாக ஆலோசனைகளை சொல்லி சரியான நேரத்திலே கை கொடுத்து காப்பாற்றுவதுதான் உண்மையான நண்பனுக்கு அழகாகும். அதுபோல பராபரம் ஒரு நல்ல நண்பனாக இருந்து தனக்கு சோர்வு ஏற்பட்ட போதெல்லாம் தன்னை உயர்வாக மாற்றிக் கொடுத்தது என்று இங்கே வள்ளல் பெருமகனார் வியந்து போற்றி பாராட்டுகிறார். நட்பு என்பதை பற்றி திருவள்ளுவநாயனார் குறிப்பிடும் போது, உடுக்கை இழந்தவன் கை போலே அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்று திருவள்ளுவநாயனார் குறிப்பிட்டதைப் போல, ஆடை என்பது எப்போது அவிழ்கிறதோ அந்த வினாடியே கரங்கள் தாமாகவே வேகமாகச் சென்று ஆடையை சரி செய்து கொள்வதைப் போல அத்துணை வேகமாக தனக்கு உதவி செய்யக்கூடியது தன்னுடைய நட்பு மட்டுமே என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். அதுபோல அத்துணை வேகமாக வந்து தனக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நண்பனைப் போல பராபரம் தனக்கு உதவியாக இருந்தது என்று பராபரத்திடம் தனக்கு ஏற்பட்ட நட்பை பற்றி இங்கே வியந்து போற்றி பாராட்டுகிறார் திரு அருட்பிரகாச வள்ளலார். அன்பினில் கலந்து எனது அறிவினில் பயின்றே இன்பினில் அலைந்த என் இன்னுயிர் நட்பே. அன்பு என்பது எப்போது வருகிறது? உண்மையான பரிமாற்றம் என்பது எப்போது ஏற்படுகிறதோ அப்போது மாத்திரமே அன்பு என்பது ஏற்படுகிறது. ஒரு தாய் தன் குழந்தையினிடத்திலே எந்த விதமான நிபந்தனையும் இல்லாத அன்பை காட்டுகிறாள். ஒரு தந்தை தன் குடும்பத்தாரிடத்திலே நிபந்தனையற்ற அன்பை பாராட்டுகிறார். ஒரு நண்பன் தன் நண்பனிடத்திலே எவ்விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் உண்மையான அன்பை பாராட்டுகிறான். இங்கே அன்பு என்பது எப்போது ஏற்படுகிறது? உண்மையான எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத நிபந்தனையற்ற அன்பு என்பது எப்போது வருகிறதோ அப்போது அது சரியான நட்பிற்கு அடையாளமாக இருக்கும் என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் குறிப்பிடுகிறார். நான் புரிவனையெல்லாம் தான் புரிந்து எனக்கே வான்பதம் அளிக்க வாய்த்த நன் நட்பே. நான் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று கருதியிருக்கிறேன். அந்த காரியத்தை நான் செய்ய வேண்டும் என்று நினைத்த மாத்திரத்திலே எனக்கு பதிலாக அந்த காரியத்தை பராபரம் செய்து கொடுத்தது. ஒரு தோழனால் மட்டுமே இப்படி செய்ய முடியும். குறிப்பறிந்து நண்பனுக்கு தேவையான உதவியை செய்யக்கூடியது ஒரு உண்மையான தோழனால் மாத்திரமே முடியும். அதுபோல நான் எதை செய்ய வேண்டும் என்று நினைத்தேனோ அதையெல்லாம் எனக்காக பராபரம் செய்து கொடுத்து எனக்கு ஆகாய மத்தியிலே இருக்கக்கூடிய பராபரத்தின் சன்னிதானத்திலே இடமும் கிடைக்கும்படியாக ஆசி வழங்கியது. இந்த அருமையான பராபரத்தோடான என்னுடைய நட்பை எவ்வாறு வியந்து போற்றி பாராட்டுவேன் என்றும் குறிப்பிடுகிறார்.
உள்ளமும் உணர்ச்சியும் உயிரும் கலந்து கொண்டு எள்ளுரு நெய்யில் என் உள்ளுரு நட்பே. எள்ளிற்குள்ளே என்ன இருக்கிறது என்று சொன்னால் எவராவது நம்புவார்களா? எள் என்பது ஏதோ திடமான ஒரு விதை. இந்த விதைக்குள்ளே என்ன இருக்கிறதா? இதை எங்களால் ஒப்புக்கொள்ள முடியாது என்று சொல்வார்கள். ஆனால் அந்த எள்ளை ஆட்டி அசைத்து பிழிந்து எடுக்கும் போது அதிலே இருந்து எண்ணெய் வரும்போது அடடா, இதன் உள்ளே எண்ணெய் மறைந்திருந்தது என்பதை ஒப்புக்கொள்ளுகிறார்கள். அதுபோல என்னுடைய உள்ளத்திற்குள்ளே உணர்ச்சிகள் கலந்திருந்தன, உணர்ச்சிகளோடு உயிரும் கலந்திருந்தது. அப்படி இருக்கும்போது எள்ளிற்குள்ளே எண்ணெய் மறைந்திருந்ததைப் போல எனக்குள்ளே மறைந்திருந்த பராபரம் எனக்கு உண்மையான நண்பனைப் போல இருந்து என்னுடைய தேவைகளையெல்லாம் தீர்த்து வைத்தது. அந்த அன்பை எவ்வாறு நான் வியந்து போற்றி பாராட்டுவேன் என்று பாடுகிறார். செற்றமும் தீமையும் தீர்த்து நான் செய்த குற்றமும் குணமாக கொண்ட என் நட்பே. எனக்கு வரக்கூடிய பல வகையான தீமைகளை எல்லாம் நான் நினைத்து பார்ப்பதற்கு முன்பே வேகமாக பராபரம் தீர்த்து விட்டது. எனக்கு எதிராக பற்பல விதமான தீமையான காரியங்களை பலர் செய்ய முற்பட்டார்கள். அவர்களெல்லாம் என்னிடத்திலே வரவிடாதபடியாக ஒதுக்கி என்னை காப்பாற்றியது பராபரத்தின் பேரருட் பெருங்கருணையே. அது மாத்திரமல்லாது நான் சில வேளைகளிலே சில வகையான தவறுகளை செய்திருக்கக்கூடும். ஆனால் நான் செய்த குற்றங்களை எல்லாம் குணமாக மாற்றி என்னை ஒரு நல்ல நண்பனாக இருந்து ஆதரித்து அரவணைத்து என்னை மேல்நிலைக்கு இட்டுச் சென்ற பராபரத்தின் அன்பை எவ்வாறு நான் வியந்து போற்றுவேன் என்று பாடுகிறார். குணம் குறி முதலிய குறித்திடாது எனையே அணங்கரக் கலந்த அன்புடை நட்பே. பொதுவாக நட்பு என்பது எந்த விதமான அடிப்படையும் இல்லாமல் நிபந்தனை இல்லாமல் ஏற்படக்கூடியது. இவனுடைய குணம் என்ன, இவன் கோத்திரம் என்ன, இவன் குலம் என்ன என்றெல்லாம் கேட்டுக்கொண்டு நட்பு என்பது வருவதில்லை. நட்பு என்பது ஒருவருக்கொருவர் அன்பு பரிமாற்றம் என்பது நடந்தான பிறகே உடனடியாக ஒருவருக்கொருவர் ஏற்படக்கூடிய ஒரு பிணைப்பாக இருக்கிறது. இதிலே எந்த விதமான குணங்குறிகளை பற்றியெல்லாம் நட்பு என்பது ஆராய்ந்து பார்ப்பதில்லை. குலம் என்ன, மதம் என்ன, இனம் என்ன, தேசம் என்ன, இவற்றையெல்லாம் பார்ப்பதில்லை. உண்மையான அன்பு பரிமாற்றம் இருக்கும்போது நட்பு என்பது வந்துவிடுகிறது. அதுபோல என்னுடைய குணம் குறி முதலியவற்றை பற்றியெல்லாம் பெரிதாக கவலைப்படாது என்னை தன்னுடைய நண்பனாக பராபரம் மாற்றிக்கொண்டது. இந்த அன்பை நான் எவ்வாறு போற்றி புகழ்வேன் என்று வியந்து பாராட்டுகிறார் வள்ளற் பெருமகனார். பிணக்கும் பேதமும் பேய் உலகோர் புகழ் கணக்கும் தீர்த்து என்னை கலந்த நன் நட்பே. பிணக்கும் பேதமும் இந்த பேய் உலகத்தோரிடத்திலே ஏராளமாக இருக்கிறது. நன்றாக பழகி கொண்டிருப்பார்கள், திடீரென்று சண்டையிட்டுக் கொள்வார்கள். அது உண்மையான நட்பல்ல. உண்மையான நட்பு என்பது எந்த காலத்திலும் பிரியாது ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொண்டு ஒருவருக்கொருவர் அனுசரணையாக இருப்பதுதான் உண்மையான நட்பு. உலகத்தவர்கள் கொண்டிருக்கக்கூடிய நட்பு சில குழப்பங்களுக்கு உடையதாக இருக்கிறது. ஆனால் பராபரம் என்னோடு கொண்டிருந்த நட்பு எந்த விதமான பிணக்கிற்கும் இடமில்லாததாக இருந்தது. அது மட்டுமல்லாது என்னுடைய பழைய கர்ம வினைகளை எல்லாம் தீர்த்து என்னை கலந்து என்னோடு நல்ல உறவை கொண்டிருந்ததாக பராபரத்தின் நட்பு என்பது இருந்தது என்று குறிப்பிடுகிறார்.
சவலை நெஞ்சகத்தின் தளர்ச்சியும் அச்சமும் கவலையும் தீர்த்து என்னை கலந்த நன் நட்பே. நான் சவலை பிள்ளையாக இருந்தேன். எதை பற்றியும் பெரிதாக தெரிந்து கொள்ள முடியாதபடியாக, போதிய அளவு திரகாத்திரம் இல்லாதவனாக, நோய்வாய்ப்பட்டவனைப் போன்ற ஒரு தோற்றத்திலே நான் மிகவும் சோர்ந்தவனாக இருந்தேன். ஆனால் அப்படி இருந்த என்னை வேகமாக முன்னேற்றத்திற்கு கொண்டு வந்து என்னுடைய கவலைகளை எல்லாம் தீர்த்து என்னை திரகாத்திரமானவனாக, பலசாலியாக பராபரம் மாற்றி கொடுத்தது. அந்த நட்பை நான் எப்படி போற்றி பாராட்டுவேன் என்று வியக்கிறார். களைப்பறிந்து எடுத்து கலக்கம் தவிர்த்தெனக்கு இளைப்பறிந்து உதவிய என் உயிர் உறவே. பராபரம் என்னுடைய மிகப்பெரிய உறவாக இருக்கிறது. இந்த பூதளத்திலே உடல் கொண்டு பிறந்திருந்த எனக்கு உடல் காரணமாக வந்திருந்த உறவுகள் ஏராளம். ஆனாலும் கூட பராபரத்தோடு எனக்கு ஏற்பட்ட உறவு என்பது அலாதியானது. எனக்கு எப்போதெல்லாம் களைப்பு என்பது ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் என்னுடைய களைப்பை போக்கி, என்னுடைய கலக்கத்தை, என்னுடைய குழப்பத்தை தவிர்த்து எனக்கு ஆறுதலும் தேறுதலும் தந்து என்னுடைய எந்த காரணத்தை கொண்டும் ஏற்படக்கூடிய பலவிதமான அயர்வு, சோர்வு ஆகியவற்றிலே இருந்து என்னை காப்பாற்றி என்னை மேன்மைப்படுத்தியது பராபரத்தின் பேரருள் பெருங்கருணை. அந்த கருணையை, அந்த அன்பை எவ்வாறு நான் போற்றி புகழ்வேன் என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் வியந்து பாடுகிறார். பராபரத்தை நண்பனாக, தாயாக, தந்தையாக, உறவாக இப்படி பல வகையாக வள்ளல் பெருமகனார் கூறுவதன் காரணம் யாதென்றால், இந்த உலகிலே இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் தாய், தந்தை, நண்பன், உறவு, சுற்றம் என்று இருக்கக்கூடியது முதலாவதாக பராபரம் மட்டுமே, அதன்றியும் வேறல்ல என்பதை புரியப்படுத்தும் விதமாகவே என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.